வணக்கம். யாராவது இருக்கீங்களா? என்ன ஆச்சு? யாரையும் காணோம். எல்லாம் தூங்கிட்டீங்களா? இன்றைக்கி என்ன சண்டே கூட இல்லையே, மண்டே தானே. சாப்பிட்டீங்களா? யாராச்சும் இருக்கீங்களா? Good morning. Time பத்தாயிடுச்சு, பத்து மணி ஆயிட்டா. அதுக்கு என்ன டைம் குட் மார்னிங் சொல்கிறது, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆஹா, முத்துராமன் ஹாய் ஹாய், வணக்கம். முத்துராமன் வணக்கம் வணக்கம். ஐயோ, இந்த பொண்ணு சடங்கு சுற்றுறாங்கன்னு சொன்னாங்களே, போகவே இல்லையே. ஐயோ, வந்து சொல்லிட்டு போனாங்களே. கொஞ்ச நேரம் கழிச்சு போயிட்டு வந்துடுவோம். ம் ஹாய் சிவா, வாங்க, வணக்கம். குட் மார்னிங் அனைவருக்கும். காலையில் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? ம் பேச மாட்டீங்களா? மாதிரி இருங்க.